வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல அதிக சம்பளத்துல திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் மெர்ச்சன்டைசர், ஃபேப்ரிக், குவாலிட்டி, ப்ரொடக்ஷன்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு இதில் பார்க்க போறோம். வாங்க டீட்டெயிலாக வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல என்னென்ன கேட்டகரியில எவ்வளோ வேலை வாய்ப்பு சொல்ல போறோம் அப்படிங்கிறத இப்ப ஸ்கிரீன்ல சொல்றேன். குவாலிட்டி கண்ட்ரோலர்ல பத்து வேலை வாய்ப்பு இருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசர் ஆறு வேலை வாய்ப்பு இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் அஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு. மெர்ச்சன்டைசர் நாலு வேலை வாய்ப்பு இருக்கு. லைன் கியூசி மூணு இருக்கு. Lot section incharge, pattern master, printing embroidery follow up, production manager, sample incharge, cutting incharge, fabric follow up, fabric incharge, finishing incharge, godown incharge, inward outward executive, junior merchandiser male, lab technician, மொத்தமா ஒரு நாற்பத்தொரு கம்பெனியில வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம். வாங்க அனைத்து வேலை வாய்ப்பையும் டீட்டெயிலா நம்ம பார்ப்போம். மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப அதிக சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்புல முதல் வேலை வாய்ப்பு என்டைஸ் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்துல லாட் செக்ஷன் இன்சார்ஜ் கேக்குறாங்க. இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. லாட் செக்ஷன் இன்சார்ஜ்ங்கிறது ரேரா வர்ற வேலை வாய்ப்பு. காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம். Lot section incharge, Kangi road Nallur, Entice garments. அதே நிறுவனத்துல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். பேட்டர்ன் மாஸ்டர் இருக்கு, முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். சாம்பிள் இன்சார்ஜ் இருக்கு, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இத்தனை வேலை வாய்ப்பு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா என்டைஸ் கார்மெண்ட்ஸ், காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் இருக்கு. அடுத்து பாருங்க, நிறைய சீனியர் மெர்ச்சன்டைசர் இருப்பீங்க. வேகா இம்பெக்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம், பள்ளர் ரோடு அருள்புரம். அடுத்து A Z apparel production incharge முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஏ ஜெட் அப்பேரல்லையே மெர்ச்சன்டைசர் ராயபுரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இது மெர்ச்சன்டைசருக்கு இருக்கு. அடுத்து மெரினோ கார்மெண்ட்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். மாருதி நிட்டர்ஸ் பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு விசாகா அப்பேரல் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். வேலன் டையிங் லேப் டெக்னீஷியன் இருக்கு, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம், காலேஜ் ரோடு வஞ்சிபாளையம். பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, பல்லரோடு வித்யாலயம் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Asian knit garments production incharge இருக்கு, வீரவாண்டி பிரிவு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். சுகி கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம்.